Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு ஷாப்பில் தாங்க இருக்கோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் வீடியோலேயே நம்ம கோயம்புத்தூர் கிராஸ்கட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி டெக்ஸ்டைலில் தாங்க. ஸோ ஆடிக்கு வந்து நிறையா பட்டு சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகழகாக வச்சுருந்தாங்க. எல்லாமே ஆஃபர் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முகூர்த்தத்துக்குலாம் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ முகூர்த்தம் அப்படின்னாலே நம்ம ஸ்ரீதேவி தான். ஸோ அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸில் உங்களுக்கு கலர் காம்பினேஷனில் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணாலும் கான்ட்ராஸ்டில் இருக்குது, செல்ஃபில் வேணாலும் செல்ஃபில் இருக்குங்க. ஸோ முகூர்த்தத்துக்கெலாம் உங்களுக்கு ஆவணியில் வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு நம்ம ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நாங்களே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சாரீஸ் வந்து எடுத்தோம். ஸோ பொண்ணுக்கு மட்டும் இல்லை, ஸோ பொண்ணுக்கு சேர்த்தாம நான் சொல்கிறேன். ஸோ பொண்ணுக்கு சேர்த்தாமே அஞ்சு சாரீ அந்த மாதிரி எடுத்தோங்க. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு கலர் காம்பினேஷனில் வேறு லெவல், நல்ல ஒரு பட்டோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ பட்டு சாரீஸ் வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர் நம்ம ஸ்ரீதேவி டெக்ஸ்டைலில் விசிட் பண்ணலாம். பட்டெல்லாம் அவ்வளோ அழகழகாக வச்சுருந்தாங்கங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கே ஒரு அட்ராக்ஷன் வர்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே வந்து என்னென்ன மாதிரியான பட்டு சாரீஸ் வந்து வச்சுருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அடுத்த மாதம் முகூர்த்தம் வச்சுருக்கக்கூடிய பொண்ணுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாங்க.